ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் என்றைக்குமே இப்படி வீடியோ போட்டது கிடையாது. உடம்பு சரியில்லாமல் நேற்று மருதமலை போயிட்டு வந்ததுலேருந்து சின்ன பொண்ணுக்கு சரியாயிருச்சு. நைட்டெல்லாம் எனக்கு காய்ச்சல், முடியலை. பாருங்க, வந்து வந்து குளிர் வேறு நடுங்குது. மட்ட மத்தியானம் ஆகுது. அப்படி இருந்தாலும் நான் வெயிலில் தான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். என்னால் முடியலை உடம்பு. நான் எப்பயுமே இப்படி வீடியோ போட்டதே கிடையாது. ஆனால் எனக்கே என்னன்னு தெரில, இப்படி ஆயிடுச்சு. முன்னே மூச்சு வாங்குதுங்க, எனர்ஜி இல்லை, அப்புறம் பேசவும் முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி வந்துட்டோம். ஈசா கோயிலுக்கு மட்டும் போயிட்டு அப்படியே நைட்டு ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டு வச்சுருக்கோம். கோயிலுக்கு வரோன்னு சொல்லிட்டோம். சொல்லாமல் போகக்கூடாது. சரி, சொல்லாமல் இருந்தால் கூட போகாமல் இருப்போம். ஈசா கோயிலுக்கு வரோம் வரோன்னு சொல்லிட்டோம். சரி அதுக்காக போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் கிளம்பிட்டோங்க. நான் என் வீட்டுக்கார் வரணும், பைக் எடுக்க போயிருக்காரு. எனக்கு ரொம்ப முடியலை. முடியாட்டி இருந்தால் சொன்னார், பரவாயில்ல வீட்லேயே இருந்தாலும் ரொம்ப அமுக்குது, அதனால் வெளியே போயிட்டு வந்தாவது கொஞ்சம் நல்லா இருக்கான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கேங்க. நான் ஈசா கோயிலில் போய் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடியலாட்டி கூட நான் வீடியோ போட இருக்க மாட்டேன். என்னை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் நான் தோடு போடலை, போடணும். அது கூட போட தெம்பே இல்லை உடம்புல. ஈசா கோயிலுக்கு போய் கால் எடுத்து வச்சோன்னே நம்மளுக்கு உடம்பு சரியாயிடணுங்க. இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். கிளம்பிட்டு அப்படியே ஊருக்கு போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்படி வீடியோ போடுறேன்னு மன்னிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், தானியாவும் ரெடி ஆகிட்டாங்க. அவங்க பாவம் 4-5 நாளாக முடியாமல் இன்றைக்கி தான் கொஞ்சம் தெம்பாக. நேற்று கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே வந்து உனக்கு நல்லா இருக்கியாம்மா, இன்றைக்கி தாங்க கொஞ்சம் ஓடி பிடிச்சி விளாண்டுச்சு. பெரிய பாப்பா என்னை மாதிரியே தான், மூஞ்சி காணுமா, அதுக்கும் முடியலை பாவம். காலையிலேருந்து படுத்தே தான் கிடந்துச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு பேரும் பரவாயில்ல. சின்ன பாப்பாவுக்கு சரியாச்சு, எனக்கு சந்தோஷம். பெரிய பாப்பாவுக்கும் முடியலை. ஹாய் சொல்லுமா. அது தெம்பே இல்லை, 3 நாளாக படுத்து படுத்து இருக்குது பாவம். இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோங்க. வேணாம் நீ வராதன்னு சொன்னால், இல்லை நான் ஈசா கோயில் பார்க்கணும் வரேன் அப்படின்னு சொல்லுது. சரி ஒரு வாட்டி கூப்பிட்டு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு. ஹாய் சொல் தானியா. தானியா அப்போ தான் கொஞ்சம் தெளிவாக இருக்கா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேக்கப்லாம் பண்ணி வச்சாச்சு. வந்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பணுங்க. எல்லோரும் எங்களுக்காண்டி சீக்கிரம் உடம்பு சரியாகணும்னு சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்க. போ, நீயும் போய் வாங்கிட்டு வா. இங்கே பாருங்க, ஈசா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அதனால் பப்ஸு வாங்க போகிறாங்கங்க. அங்கே இருக்கிறவங்க, கம்பத்தில் இருக்கிறவங்க சொன்னாங்க ஈசா கோயில் விலைவாசி ஜாஸ்தியாக இருக்கும்னு. அதனால் பிள்ளை பசிக்குன்னு சொல்லிருச்சு. அங்கே சோறே சாப்பிட்லைங்க, அதை வாங்கிட்டு வரட்டும். அவர் இந்தா போயிருக்காரு. இருமு இருமு, டானிக்கை குடிக்க மாட்டேற.
வீடு ரொம்ப முடியலை பாவம். ஈசா கோயிலில் விலைவாசியெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே கோயம்புத்தூர்காரவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அதனால சரி இங்கனே மத்தியானம் சாப்பிடல. அங்கே போனோன்னா பசிக்கும், அதனால் பப்ஸ் வாங்கி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வாங்க போயிருக்காரு. வெஜ்ஜு பப்ஸ் தான் வாங்கிட்டு வரட்டும்.
நான் சாப்பிட்டுக்கிட்டே போவேன் வண்டியில.
ஆ வாங்கிட்டீங்களா பாபா? ஈசா கோயிலுக்கு போகிறோம், வெஜ்ஜு பப்ஸ்ன்னு சொல்லி வாங்கினீங்களா?
ஆ ஆ
ஆ ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. எங்கே
எனக்கும்
ரெண்டு பேரும் ஷேரிங் தான்.
Puffs?
Veg puffs.
Veg puffs வாங்கியிருக்குங்க. அங்கே போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஓகேம்மா, இந்தா.
வாங்க வா, அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம் வா. அங்கே பசிக்கும் நடந்தோடனே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஈசாவுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், முன்னாடியே எவ்வளோ பெரிய பாம்புன்னு பார்க்கவே செம்மையாக இருக்குது. ரொம்ப தூரமாக இருந்துச்சு பைக்லேருந்து வரும்போது. கூட்டத்தை பாருங்கள், பயங்கரமாக இருக்குங்க. ஃபுல்லாக கிராமம் தான், நம்ம ஊர் மாதிரி தான் இருக்குது. நான் கூட பெரிய சிட்டியாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வர்றப்பெல்லாம் வெறும் விவசாய நிலம்தான். பாருங்கள் இப்போ கூட்டத்தை பாருங்களேன், காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் கூட்டம். ஈசாக்கு வந்தாச்சு. பைக்கை நிப்பாட்ட போயிருக்காங்க, வரட்டும். இங்கே பாருங்கள், இந்த வழியா அந்த வழியான்னு தெரியல, அந்த வழி தான் போகணும் போல். இங்கே வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றோம் இடமா? ஆமாம் ஆமாம், இங்கே ஸ்நாக்ஸ் கடையெல்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ற இடம் போல். அப்போ இந்த பக்கம் தான் ஈசாவுக்கு போகணும் போல். டிக்கெட் எடுத்து போகணுமா என்னன்னு தெரியல. சரி போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். சாமிகள்லாம் நிறைய பேர் போகிறாங்க பாருங்கள். நேற்று திருச்செந்தூர் போன மாதிரி இன்றைக்கி வந்து ஈசா போகிறாங்க. சூப்பராக ஈசா சிவனுக்குள்ளே போகணுமா?
வா சிவன் போலாம். ஆ
இங்கே பாருங்கள், என் பிள்ளை ஆர்வமாக இருக்குது. ஈசாவுக்கு வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்க பார்க்கவே.
சரி வாங்க, இப்போ நம்ம பப்ஸ் சாப்பிடலாம்.
ரொம்ப நாள் பார்க்கணுன்னு ஆசை. பாருங்க, நீங்களும் கும்பிட்டுக்கோங்க சாமி. அடேங்க அப்பா, எவ்வளோ பெரிய சிலைன்னு பாருங்க. அடேங்கப்பா, பார்க்கவே அபூர்வமாக இருக்குங்க. ரொம்ப நாள் ஆசை, இன்னைக்கு வந்தாச்சு.
வா பப்ஸ் சாப்பிடலாம்.
என்னம்மா ஈசா பாரு, சாமியை கும்பிடும்போதா?
பப்ஸ் பப்ஸ் பேக்கு.
இந்தா பப் சாப்பிட்லாம் வா, இங்கே உட்காந்து சாப்பிட்லாம். இந்தா ஈசா எப்படிம்மா இருக்காரு?
ஆ ஆ
ஆ நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்காரா?
சரி வா பப்ஸ்.
கூட்டத்தை பாருங்க,
சரி வா பப்ஸ் சாப்பிடலாம்.
கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. செம்மையான கூட்டங்க. அடே இப்போ என்னமோ லைட் போடுவாங்களா 5 மணிக்கு?
அந்த படிக்கட் போட்டிருக்காங்களே.
ஆமாம், படிக்கிறதே போய் பார்ப்போம்.
ஆ பப்ஸ் சாப்பிட்டு பார்ப்போம். பசிக்குது பெருசா.
வா சூப்பராக இருக்கு. எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்கங்க. ஃபோன் அலோடு இல்லைன்னு சொன்னாங்க.
வா உட்காந்து சாப்பிடு. ஆஹா இங்க ஒரு நாள் உட்கார முடியாதுல்ல.
என்னால் உட்கார முடியாதே, நாங்கள் படிக்கட்டில் உட்காந்துக்கிறேன்.
வா வா.
என் பிள்ளை பாருங்கள் என் மேலே எவ்வளோ அக்கறைப்படுதுன்னு. பப்ஸு சாப்பிட்ற வரைக்கும் அக்கறை. வா ஈசா பார்க்கலாம், பக்கத்தில் நெருங்க நெருங்க சூப்பராக இருக்கு. என் கணவரை காணோம் இன்னும்.
Namaskaram. All the volunteers, cottage guests and Isha guests.
அங்கே எல்லாமே ஆடிட்டு இருக்காங்க.
Please gather me at the stage.
என் கணவரை காணுமே, பைக் நிப்பாட்ட போனார்.
We'll be doing Save Soil campaign.
வா கீர்த்தனி வா.
All the volunteers, cottage guests, and Ishangas, please gather me at the stage.
நீங்களும் நல்லா கும்பிட்டுக்கோங்கங்க. Phone allowed இல்லைன்னு சொன்னாங்க, ஒளிச்சு ஒளிச்சு வச்சு கொண்டு வந்தோம். ஆனால் பார்த்தா எல்லாரும் கையில் வச்சுருக்காங்க.
மாமா உள்ளுக்குள்ளேயாச்சும் போவோம், சாப்பிட கூட விட மாட்டேங்கிற.
ஈசா எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. பொறுமை போகலாம், அப்பா வரட்டும்,
ஏன் சாப்பிட விட மாட்டேங்கிற, உள்ளுக்குள்ளேயாச்சும் போக விட மாட்டேங்கிற.
அப்பா வரட்டும்டா. ஈசாவை பார்த்து சாமி.
வா அப்பா வா.
ஈசாவே பார்க்கல, அதுங்களே ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்துட்டோம். ஏதாவது பசிக்குது பசிக்குன்னு சொல்லுவாங்க, சாமி கும்பிட விட மாட்டேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு சாமியை கும்பிட்டு சாப்பிடலான்னு சொன்னா ஐயோ கேட்க மாட்டேதுங்க. நீங்கள் சாப்பிட்றீங்களா? ஆ ஈசாவை பார்த்தீங்களா? உங்களுக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும்ல பாபாய்? உங்களை தான் பாபா கேட்குறேன், ஈசாவை பார்த்தீங்களான்னு கேட்டேன்.
ஈசாவை பார்த்துட்டப்பா. நீ உட்காந்து தியானம் பண்ணுறத வேலை, என்ன வேலை. ஈசா சிவனை ரொம்ப பிடிக்கும்.
ஏங்கப்பா எவ்வளோ பெரிய சிலை, பார்த்து அப்படியே மெய் மறந்து போயிட்டேன் நான்.
சிவனை ரொம்ப பிடிக்கும். ம்.
சாப்பிட்டு போயிடலாம், எங்களுக்கு மத்தியானம் இருந்து சாப்பிடாம இந்த பிஸ்கட் சாப்பிடு.
சாப்பிட முடியல.
ஆ பிஸ்கெட்ஸ் இல்ல, லிப்ஸ்டிக் போட இல்ல.
பிஸ்கட்டும் நிற்க விட மாட்டுது பாவா.
ஆ பசி இருந்தால் பசிக்கும்ல, இல்லாத மாதிரி பசிக்காது.
பசிக்குது பசிக்குதுண்ணே. இங்கே பாருங்க வெஜ் பப்ஸு, வாங்க நீங்களே சாப்பிட்லாம்.
ம்.
ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கியிருக்காரு, உங்களுக்கு ஒன்று வாங்கியிருக்கலாம்ல.
எனக்கு வேணாப்பா.
ஆ
சரி.
ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்க, மூணு இருக்கா? இப்போ பாருங்க, அப்போ சாயந்தரம் லைட்டு போடுவாங்கன்னு சொன்னாங்க, உண்மையான்னு தெரியல.
ஆ
ஆனால் யார்கிட்ட தமிழில் கேட்டால் புரியாத மாதிரியே நிற்கிறாங்க.
ஆ
என்னங்கக்கா லைட் போடுவாங்களான்னு கேட்டேன் அப்படின்னு பார்க்குறாங்க. இந்நேரம் நான் நல்லா இருந்தேன்னா ஓடி இருப்பேன், முடியல. வாங்க ஈசாவை போய் கும்பிடுங்க. நல்லா இருக்குல்ல பாவா? எவ்வளோ நாள் கனவு, போன வாட்டி வர முடியல.
ஆ ஆமாப்பா.
வாங்க வா, பக்கத்தில் போய் பார்க்கலாமா?
ஆ
ஆ தியானம்லாம் பண்ணால் உத்தராஜ கோட்டை தருவாங்கன்னு யார் சொன்னா?
அந்த அங்கே முன்னாடி சொன்னாங்க.
அப்படியா?
ம்.
கொஞ்ச நேரம் பண்ணுங்க, உத்தராஜ கோட்டை உத்தராஜ
ஆமாம், அப்படி மெயினை மாற்றி உட்கார வச்சுட்டா என்ன செய்வீங்க?
நல்லதாக போச்சு எனக்கு. நாங்கள் வாட்டி என்ன எடுங்க பாபா, நாங்கள் வாட்டி கம்பத்துக்கு கிளம்பிட்டே இருப்போம்.
ஆ
நீங்கள் வாட்டி இங்கே தானம் பண்ணிக்கிட்டு இங்கேயே உட்காருங்க, நான் போய் பிள்ளையில வேலைக்கு போய் வளர்த்துக்கிறேன்.
ஆ ரைட்டு, செம்ம.
நல்லதா அதான்
ஆ
நல்லதா போச்சு.
ரைட்டு.
வாங்க பக்கத்துல. உங்கள் பொண்ணு முதல்ல ஓடுது. ஹாய் சொல்லு, இப்போ கை காட்டு. அவ்வளோதே, எல்லாரும் தொட்டா உடஞ்சிருந்தா. வா எங்கப்பா அங்கேருந்து பார்க்கும்போது கூட தெரியல பாவா.
ஆ
ஐயோ அண்ணாந்து பார்க்க முடியல, அவ்வளோ ஹைட்டாக இருக்கு. இது பூரா உத்தராட்ச கோட்டையா பாவா?
ஆமாம்.
ஆ கடவுளே எங்களுக்கு உடம்பு சரியாகணும்.
நாங்களும் அது முன்னாடி இத்தூண்டாதான் தெரியுறோம். ஏமாவா இவ்வளோ உண்டாதான் தெரியுறோம்.
ஆமாம்.
இங்கே பாருங்க கூட்டத்தை அப்படியே எடுங்களே. எங்கப்பா இப்போ லைட் போடுறதுனால கூட்டம் வருது போல பாப்பா. போட்டால் நல்லா இருக்கும், பார்த்துட்டு போயிடலாம்.
ம்.
இங்கே பாரு எத்தனை, இங்கே பாருங்க வாயை பாருங்க, உத்தராட்ச கோட்டை எத்தனை அதிசயமாக பார்க்குது.
ஆ.
இவ்வளோ பெரிய சாமி நீ பார்த்ததே இல்லைல்லம்மா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற. நல்லா இருக்காங்களா? எங்கள் குடும்பத்துக்கு கை கால் சுகத்தை கொடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோ. அப்படியே எடுங்க பாவா, கீழே இருந்து மேலே வரைக்கும். அடேங்கப்பா மூஞ்சியே தெரியல பாபா. அடேங்கப்பா எவ்வளோ பெரிய சிலை, சூப்பராக இருக்கு. ஆமாம், என்னால் முடியல கடவுளே. கை கால் சுகத்தை கொடுப்பா ஈசா, உன்னை தேடி உடம்பு வந்து சுற்றி பார்த்துட்ருக்கேன். பாருங்க சுற்றிட்டு இருக்காங்க என் வீட்டுக்காரவங்க. பின்னாடி பாருங்க, அடேங்கப்பா சூப்பராக இருக்குங்க. முடி முடி வந்து எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஏய் சாமி கும்பிட்டே போங்கம்மா. இங்கே பாருங்க வித்தியாசமாக தெரியுது. ஏதோ நிறைய இந்த முடியை பார்த்தா நிறைய மனிதர்கள் நிற்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா?
என்னப்பா?
சூப்பராக இருக்குல்ல பாபா?
ஆ, செம்ம செம்ம.
ஏய் மேலே பாரு தானியா, சூப்பரா. பார்த்துக்கோங்க, எல்லாம் பாட்டு பாடிட்டு போகிறாங்கங்க. சூப்பராக இருக்கு. கூட்டம் கூடிக்கிட்டே போகுது பாருங்க. எல்லாம் லைட்டு பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல். நம்மளும் பார்க்கலாம். 7 மணிக்கு போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். எங்கள் அப்பா எவ்வளோ கூட்டம் பா. இன்னும் வரும் போல் நிறைய பேர். அங்கே என்ன அது பாவா ஒரு லைட் மாதிரி தெரியுது,
அங்கே தான் தியானம் நடக்குது.
அங்கே தானா? ஆ ம்
தியானம் நீங்கள் அங்கே இருக்குது. இது ஒரு சும்மா கொட்டுற மாதிரி போட்டு தியானம் சொல்லி தந்தாங்களா?
சரி சரி சரி.
ஒரு கால் மணி நேரம் உட்காந்தோம்னா ஒரு உத்தராட்ச கொட்டை ஃப்ரீயாக தராங்க.
ம் ஆ பாருங்க, ஈசா லைட் போட போகிறாங்க. இங்கே பாருங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். அதுக்கு தாங்க இங்கே பாருங்க உக்காந்துட்டாங்க பூரா போய் இடம் பிடிச்சி பார்க்கறதுக்காண்டி. பூரா எல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்த்துட்டு போகிறாங்க. நாங்களும் இன்னைக்கு வெயிட் பண்ணி தான் பார்த்துட்டு போகலான்னு இருக்கோம். பூரா அதுக்கு தான் ரெடியாக நிற்கிறாங்க, ஆரம்பிச்சிட்ருக்காங்க. இப்போ லைட் போட்டோன்னா நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நாள் ஆசை, பார்த்துட்டு வீடியோ எடுக்க முடியுதான்னு பார்க்குறேன். இல்லாட்டி ஷார்ட்ஸ் போடுறேன்.
இங்கே பாருங்க, நைட்டு பார்க்க நல்லா இருக்குல்ல?
செம்மையாக இருக்குடா. பகலை விட நைட் சூப்பராக இருக்குடா.
பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது.
ஆ.
அப்படியே இப்போ தான் நல்லா தெரியுறாரு.
ஆ.
ஆ ஆ பார்த்துக்கோங்க. இப்போ லைட் போடுவாங்க, பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் கூட்டத்தை. நாங்கள் வரும்போது கம்மியாக தான் இருந்துச்சு. என்னால் முடியலை, பேச முடியல, வாந்தி வேறு வருது. இங்கே எடுத்துடக்கூடாது, அங்கே போய் தான் எடுக்கணும். கூட்டத்தை பாருங்கள், எவ்வளோ கூட்டம் இருக்குது. அடேங்கப்பா, அப்படியே சுற்றி காமிங்க பாப்பா. வரும்போது ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. இது பார்க்குறக்காண்டி மனக்கட்டு வருவாங்க போல. லைட் செட்டிங் பார்க்குறக்காண்டி ஏன் பாப்பா?
ஆ.
இங்கே பாருங்கள், 7 மணிக்கு போட்டிருக்காங்க. கரெக்டாக 7 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க போல். அது லைட் செட் தெரியல. பூரா என்னவோ பந்திக்கு உட்காந்த மாதிரி பார்க்குறதுக்கு உட்காந்துருக்காங்க. எல்லாம் கொடுத்து வைக்கணும் பாப்பா.
ம்.
சிவன் இருட்டு ஆக ஆக சிவன் ஜெகஜோதியாக தெரிகிறார். என்னால் முடியலை, பேசவே முடியல, மூச்சு வாங்க.
அப்பா போன் போடட்டா?
ஆ. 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 அவன்
कामदं मोक्षदं चैव ओङ्काराय नमो नमः। ओङ्कारं बिन्दुसंयुक्तं नित्यं ध्यायन्ति योगिनः। कामदं मोक्षदं चैव ओङ्काराय नमो नमः। नमन्ति ऋषयो देवाः नमन्त्याप्सरसा गणाः नरा नमन्ति देवेशं नकाराय नमो नमः। नमन्ति।
அப்படியா முடிஞ்சுங்க. செம்மையாக இருந்து லைட் செட்டிங் பார்த்தாச்சு. எல்லாம் கிளம்பிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு பரப்பட்டுட்டாங்கங்க. நம்மளும் போகணும். எனக்கு உடம்பு வேறு முடியலை ரொம்ப. பஸ்ஸு வேறு வருது. நல்லபடியாக முடிஞ்சு லைட் செட்டிங்லாம் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ வீட்டுக்கு போகலாம். ஊருக்கு கிளம்பணும். வந்து 3 நாள் ஆச்சு. ஊருக்கு போயிட்டு நம்ம நல்லா லிஸ்ட் எடுக்க வேண்டியதான். சரி, கிளம்பலாமா? நிலா இங்கே இருக்குது. நேராக சிவனை பார்த்து இருக்கு பாருங்க. இப்போ தான் நான் கவனித்தேன். இங்கே பாருங்க, சிவன் மண்டையில் இருக்கிற மாதிரியே அப்படியே இருக்குங்க. செம்மையா. இங்கே இருங்க, பார்க்க அழகாக இருக்குல்ல நைட் நேரம். அடேங்கப்பா, சூப்பராக இருக்குங்க. ஒரு மணி நேரமாக ஆளுத காற்றுல நின்றுட்டுருக்கோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் நிற்கிறோம். இங்கே பாருங்கள், வாந்தி வேறு என்ன வரைக்கும் எனக்கு உமட்டி உமட்டி எடுத்துட்டேன். சளி மட்டும்தான் வந்துச்சு, காதில் அடைச்சிக்கிருச்சு. வீட்டுக்கார் ஒரு மணி நேரம் ஆச்சு பைக் எடுக்க போய். பயங்கர டிராஃபிக் போல். நல்லா டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ கடவுள், எப்போ வருவாருன்னு தெரியல. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்கோம். நிறைய ஆளுங்க வந்திருந்தாங்களா கார் பைக்கில், அதனால டிராஃபிக் ஆயிடுச்சு போல்.